வணக்கம் மக்களை. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்முருகன் அவர்கள் வந்து தளபதியோட எஜுகேஷனல் அவார்டை வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தார். ஸோ அதுக்கான எதிர்ப்பு வந்து பயங்கரமாக இப்போ வந்து கிளம்பியிருக்குன்னே சொல்லலாம். அதுவும் எந்த ஒரு கட்சி பாகுபாடு வந்து வந்து எதிர்ப்பு வந்து கிளம்பியிருக்குன்னே சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா டாவேக்கால இருந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எல்லாருமே இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எவ்வளவோ வந்து எங்களுக்கு வந்து விஜய்க்கோட கருத்தில் முரண்பாடு இருந்தாலுமே இந்த விஷயத்தில் வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா குழந்தைகளையும் பெற்றோர்களையும் வந்து சொல்லக்கூடாது. ஒரு அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவ மாணவிகள் வந்து விஜய் அண்ணா என்று அழைப்பது வந்து அவர்களோட அன்பின் வெளிப்பாடு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து அரசியல் அப்பாற்பட்டு தான் பார்க்கணுமே தவிர அரசியல் ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாடி பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து வேல்முருகன் கொச்சையாக பேசினதை பொருட்டு அவர் அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டம் நடத்த போவதாக வந்து தகவல் வந்துச்சு. ஸோ அது தெரிஞ்சதை வந்து போலீஸார்கள் எல்லாமே அங்கே வந்து போட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த போராட்டம் வந்து தவிர்க்கப்பட்டது. இவ்வாறு வந்து பல இடத்துல வந்து வந்து அவருக்கு வந்து வந்து சரமாரியாக வந்து கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு அரசியலாக அவர் பார்த்தது தான் வந்து மிகப்பெரிய தப்பு. இதை வந்து பொது விலையில் வந்து எஜுகேஷன் அவார்டாக வந்து தளபதி அவர்கள் வந்து கொடுக்குறாரு. ஒரு அன்பின் வெளிப்பாட்டில் தான் வந்து எல்லாருமே விஜய் அண்ணான்னு சொல்கிறாங்க. இதை வந்து தவறுதலாகவும் கொச்சையாகவும் பேசினது தான் வந்து ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்கதாக வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.